உலகம் இறைவனின் சந்தை மடம், வருவோரும் போவோரும் தங்குமிடம். ஹலோ ஹலோ, இது வல்ல நமக்கு சொந்த இடம், அங்கே இருக்குது வேறு புதிய இடம், புதிய இடம். உலகம் இறைவனின் சந்தை மடம். ஷார்ப்பு கெயின் வை. கருவூரில் இருந்தே புறப்படுவான், கொஞ்சம் களைப்பாற இங்கே தங்கிடுவான். உறவோடு உரிமையும் கொண்டாடுவான், ஒருவருக்கும் சொல்லாமல் ஓடிடுவான். உலகம் இறைவனின் சந்தை மடம். இருப்பவன் எங்கே நிலைப்பதில்லை, சென்றவன் யாரும் திரும்பவில்லை, மறுப்பவன் இதனை யாரும் இல்லை, மனதில் ஆசைகள் மட்டும் குறைவதில்லை. உலகம் இறைவனின் சந்தை மடம், வருவோரும் போவோரும் தங்குமிடம். இப்படித்தான் மனுஷ பையனுடைய வாழ்க்கை.
அப்படியா?
என்னத்துக்கு அலையிறாங்க மனுஷங்க? நாக்கத்தொக்க போட்டு நாயா அலையிறான். ஆவு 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 ஆவு. காசு பணம் தோட்டம் துறவு பங்களா வீடு பொண்டாட்டி புள்ள பேரன் பேத்தி என்ன மைத்துக்கு இதெல்லாம்? நான் கேட்குறேன், ஏதாவது கூட வரப்போகுதா? முட்டோண்டு வரப்பு கடிச்சுக்கிறேன், நடந்து போகிற பாதை, அதில் என்ன பங்களாவாக கட்ட முடியும்? அதுக்கு இவன் 5 லட்சம் அவன் 5 லட்சம் கோர்ட்டில் செலவு பண்ணிவிட்டு 2 நாயும் தெருவில் திரியான், வீடு இல்லாமல் வக்கீல் மாறி வீடு கட்டிவிட்டான். இது தேவையா? விட்டு கொடுத்து போயிருந்தா கெட்டு போகாமல் இருக்கலாம் இல்லையா? அதைத்தான் முன்னோர்கள் சொன்னார்கள். ஊரும் சொந்தமில்லை, உறவும் சொந்தமில்லை, பேரும் சொந்தம் இல்லடாங்கிறான்.
எப்படி என் பேரு சொந்தம் இல்லாம போகும்?
ஏன் எப்படி சொந்தம்?
ஆ? உங்க பேரு ஹரிஹரன், என் பேரு பிரகாஷ், தம்பி பேரு கலைமணி, செல்வகுமார், இதெல்லாம் அவங்கவுங்க பேர் அவங்கவுங்களுக்கு தாங்க சொந்தம்.
அவங்களுக்கு தான் சொந்தம்.
அது எப்படி இல்லைன்னு போங்க?
ஆனால் எது வரைக்கும் இந்த பேர் சொந்தம் தெரியுமா?
எது வரைக்கும்?
அவ்வளோதான்.
என்னவா?
மூச்சு நின்றுச்சுன்னா எல்லா பயலுக்கும் ஒரே பேர் தான்.
என்ன பேரு?
பணத்தை எப்போ தூக்குறாங்க? எவனாவது அரியர்னை தூக்கலையா பிரகாச தூக்கலையான்னு கேட்குறானா? புணம்னா கூட நீளமாக இருக்கான், ரெண்டு எழுத்துல முடிச்சிட்டான்.
எப்படி
பாடி எப்போ எடுக்கிறாங்க? நம்ம பூரா பாடியாக போகிறோன்னு தெரியாமல் இந்த கேடி வேலை எதுக்கு பார்க்கணும்? சரி, நான் கேட்குறேன், பேரு தான் சொந்தம் இல்லை, நம்ம கட்டிக்கிட்டோமே பொண்டாட்டி
சொந்தங்க?
சொந்தமா?
ஆமா, எத்தனை பேரை வச்சு தாலியை கட்டி கூட்டிட்டு வந்து வீட்டுல வந்து என்னன்னு
பொண்டாட்டி சொல்லுவா, ஐயோ என் சாமி நீ இல்லைன்னா நான் உசுரோடு இருக்க மாட்டேன், நான் உடங்கட்ட ஏறிடுவேன்பா.
இப்படிதானே சொல்றாங்க.
மசூரில் ஏறுவா உடங்கட்ட, முச்சந்தி வரைக்கும் வருவா. என் சீமியா என் ஜாமியான்ட்டு ஒரு சம தண்ணி ஊற்றி விட்டு விட்டு மறுநாள் 100 நாள் விலைக்கு கிளம்பிடுவா.
எதுக்கு
அப்புறம் சோத்துக்கு வழி போய்த்தானே ஆகணும். சரி, பொண்டாட்டி சொந்தம் இல்லை, நம்ம பெத்த புள்ள அவன் தான் ரத்தமும் சதையுமா நிற்கிறாங்க.
அப்படிதானே இருக்காங்க.
கிழிச்சாங்க, கொல்லி வைக்க வரைக்கும் அங்கே நிற்பேன். அடுத்த செகண்டு ஒயின் ஷாப்பில் தான் இருப்பேன்.
ஏன் அங்க என்ன பண்ற?
சோகத்தை இறக்குறேன். இப்படி எதுவும் நம்ம கூட வராது. நம்ம கூட வர்றது ரெண்டே ரெண்டு, செஞ்ச பாவம் புண்ணியம், இது ரெண்டு தான் கூட வரும்.
என்னென்ன?
இந்த புண்ணியத்தை சேர்க்கணும்னா நீங்கள் ரொம்ப கஷ்டப்படலாம் வேண்டாம்.
எப்படி?
கோயில் கட்டணும், கும்பாபிஷேகம் பண்ணணும், அன்னதானம் பண்ணணும், அதெல்லாம் அவசியமே இல்லை. இந்த உட்கார்ந்து நாடகம் பார்க்குறீங்கல்ல, இந்த நிமிஷம்தான் உங்களுக்கு சொந்தம்.
ஓ
நின்று பேசுகிறேனே, இந்த நொடி தான் எனக்கு சொந்தம். அடுத்த நொடி என்ன வேணாலும் நடக்கலாம். யாருக்கா தெரியுமா? தூங்கும்போது வாங்குகிற மூச்சு சுழி மாறி போனாலும் போச்சு.
ஓஹோ,
இங்கே படுத்திருக்க ஆளுகள்லாம் எந்திரிச்சாத்தான் நேசம்,
படுத்துருக்கெல்லாம் எழுப்பிடுங்க.
இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது.
ஐயோ,
நம்ம கையிலையா இருக்குது, பயப்படாதீங்க. அதெல்லாம் தூங்கி முடிச்சு எந்திரிச்சுக்கிறாங்க. இந்த உட்கார்ந்துருக்க நேரத்தில் யாருக்கும் கெடுதல் பண்ணாமல், யார் மனசு நோகாமல், பிறருக்கு இடையூறு இல்லாமல் வாழ்ந்துட்டோம்னா அதுவே பெரிய புண்ணியம். அப்படித்தான், வேறு ஒன்றும் இல்லை. காலையில் சாமிக்கிட்ட போய் நம்ம கோயிலில் என்ன கேட்கணும்?
என்ன கேட்கணும்?
5 லட்ச ரூபா பணம் கொடு, 10 பவுன் நகை கொடுலாம் கேட்கக்கூடாது. சாமி ஃபைனான்ஸ் ஆஃபீஸருக்கு ஆளுக்கு 2000 ரூபா வட்டி கொடுக்குறது. சாமிகிட்ட ஒன்றே ஒன்று தான் கேட்கணும். ஆண்டவா எனக்கு நல்ல சாவை கொடு. சாவு செத்து போகிறது, அதில் நல்ல சாவு கெட்ட சாவு ரெண்டு இருக்கு.
அது என்னங்க ரெண்டு விதமா நல்ல சாவு கெட்ட சாவு?
நல்ல சாவுன்னா இந்த பத்தான் போனார், வாக்கிங் போனார், வந்தார், இப்படி நெஞ்சை பிடிச்சார், முடிஞ்சு, அவ்வளோதான். அதுதான் நல்ல சாவு. கெட்ட சாவுன்னா ஒரு மாதம் பெட்டில் கடந்து பேண்டு மூண்டு உழப்பி மக்க மருமக்கெல்லாம் காரிச்சு துப்பி அப்புறம் களி வேட்டு வச்சு நம்மளை தூக்கிட்டு போய் என்ன பிரயோஜனம்? 10 நாள் படுக்கையில் படுத்து பாருங்க. என் தங்கமே என் ராஜாவேன்னு சொன்ன பொண்டாட்டி சொல்லுவா, போயும் தொலைய மாட்டேங்குது, இருந்தும் தொலைய மாட்டேங்குது, இம்சையாக இருக்குன்னு. இதை காதில் கேட்டுக்கிட்டு நம்ம வாழணுமா? நடவுடையாக இருக்கும்போதே என்னை கொண்டு போயிடுற ஆண்டவா அப்படின்னு கேட்டுக்கணும். அதுதான் நான் கும்பிட்றேன்.
ஓஹோ, அப்ப நல்ல சாவுங்கிறது ஹார்ட் அட்டாக் வந்து சாகிறது.
டேய்,
நீங்க தான் நெஞ்ச பிடிச்சோடனே சாகுறாங்க.
நான் எங்கே சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ எங்கே கொண்டு விட்டுருக்க? கூறுகிட்டவள ஹார்ட் அட்டாக் வந்தும் சாகலாம், அடிபட்டும் சாகலாம், அது வேறு பிரச்சனை.
மொத்தத்தில் விட்டுட்டு போயிடுறேன்.
இம்சை இல்லாமல் சாகணும், அவ்வளோதான். அது ஒரு பக்கம் கிடக்கட்டேன். ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கேன்.
அந்த பக்கம் ஜென்ரேட்டர் ஓடுது.
அந்த சத்தம் கேட்கலைன்னா நம்ம சத்தம் கேட்காது, அது கேட்டுட்டே ஆகும். நாராயணா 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 இப்படி ஆயிருமோ அப்படி கேட்டுக்கிட்டே இருக்கே. இந்த உருவத்தை பார்த்தால் வித்தியாசமாக இருக்கிறது.
வித்தியாசமான உருவம் வரலையே.
அந்த வித்தியாசம் இல்லை. மண்டையில் ஒரு கொண்டை, கையிலே காயடிக்கும் கட்டை, இடுப்பிலே AK-47 துப்பாக்கி.
காயடிக்கிற கட்டி
இதையெல்லாம் பார்த்தால் ஒருவேளை சந்தனக்கட்டை வீரப்பன் கொழுந்தியா மைனா இருக்குமோன்னு ஒரு சந்தேகமாக இருக்கு.
இருக்கு இருக்கு.
வரட்டும் பார்க்கலாம், விசாரிச்சு பார்ப்போம். பீரா உஷா.
ரெண்டரை.
இன்பமெங்கே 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 இன்பம்.